கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஜோசியர்ட்ட வந்து பரிகாரம் எதுவும் இருக்காங்கிற மாதிரி தான் ஜெயாவோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கேட்குறாங்க. உங்கள் குலதெய்வம் இங்கே இல்லை, காவியா இருக்கிற இடம் தான் குலதெய்வம். 6 மாதத்துக்கு வீட்டை வந்து பூட்டிட்டு எல்லாரும் காவியா இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா 2 மருமகளுக்கும் வயசாகிட்டே போகுது, குழந்தை மேபி பிறக்கலாம். இங்கே இருந்தால் வாய்ப்பே இல்லை. இங்கே துஷ்ட சக்தி ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் குலதெய்வம் வந்து உங்களை கைவிட்டு போனனால இனிமேட்டு நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நடக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது, பார்த்துக்கங்க. என்ன சாமிஜி இப்படி சொல்கிறீங்களே, இங்கே தான் எங்களுக்கு தொழில் வாய்ப்பு பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது, இங்கேருந்து விட்டுட்டு எங்களால் எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. குடும்பம் முக்கியமாக பிஸ்னஸ் முக்கியமாக? வாரிசு இருந்தால் தான் அடுத்தது உங்களுக்கு சொத்து சேர்க்கறதுல கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருக்கும், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சாமியார். சரிங்க, இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, நான் ஆக வேண்டியதை பார்த்துக்குறோம். ஆனால் இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் நல்லா இருப்பீங்களா இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். சந்தேகப்படாமல் செஞ்சீங்கன்னா தீர்வு வரும். இல்லை எனக்கு வாரிசெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு சொத்து தான் முக்கியம்னா இங்கேயே இருந்து கஷ்டப்பட்டுருக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. ஜெயா கிட்ட உங்கள் 2 பேருக்கு தான் இந்த குடும்பத்தை வந்து சீராக்கிறதுக்கு பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்பை கைவிட மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ராகினிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்குறப்ப கீழே வந்து விழுந்துருது. ஏய் எடுக்காத, யார் யாருக்கு என்னென்ன ஒட்டுமோ அதுதான் ஒட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பேசுனாங்க நம்ம சாமியார். சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜெயா கிட்ட வந்து என்ன முடிவு எடுக்கலாம், எங்களுக்கு வேற வயசாகிட்டே போகுதுங்கிற மாதிரி சுபாவும் ஹேமாவும் பேசுகிறாங்க. வாரிசு வந்து இங்கே இருந்தால் வராதுன்னா நம்ம ஒரு 6 மாதம் அங்கே இருக்கலாமே அத்தை, பிஸ்னஸ் தான், மற்ற ஸ்டாஃப் எல்லாரும் பார்த்துப்பாங்க. இன்னொன்று நம்ம அங்கேருந்து ஃபோன் கால் மூலியமாக எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தயவு செஞ்சு அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் இப்போ ஒரு முடிவு எடுக்க போகிறேன், அந்த முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயா நீ எந்த முடிவு எடுத்தாலும் கட்டுப்படுவேன். என்ன இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க பல வருஷம் ஆச்சு, ஆனால் இப்போ அதெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நீ நாலுத்தையும் யோசிச்சு தான் செய்வ. எனக்கு பிஸ்னஸ்லாம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான், குடும்பம் தான் ஃபஸ்ட். அதனால் குடும்பத்தை சேவ் பண்ணோம், வாரிசு இல்லாமல் எது சேர்த்தும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி ஜெயா வந்து சொல்கிறாங்க. உன்னை வந்து இந்த ஜோசியர்லாம் நம்பாதீங்கிற மாதிரி ராகினி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் வேறு ஜோசியரை கூட்டிகிட்டு வரேன், அவங்க நல்லதாக வந்து எதுவும் சொன்னாங்கன்னா நம்ம வந்து முட்டாள்தனமாக முடிவெடுக்க தேவையில்ல அப்படிங்களா அப்படின்னு சொல்லி ஏமா வந்து மாத்திரை கட்டி மிரட்டுறாங்க. இன்னொரு ஜோசியரை கூட்டிகிட்டு வர போறீங்களா, கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம், அவங்க நல்லது சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஹேமா வந்து நகல் பண்ணனால உன்னை வந்து வேணாம் வேணாம் இந்த ஜோசியரே சொன்னது கரெக்டு தாங்கிற மாதிரி ஏமா அடிக்கடி வந்து நோஸ்கட் பண்ணுறாங்க நம்ம ராகினியை. அவங்களால பேசவே முடியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க. என்னது புள்ள பூச்சி மாதிரி இருந்தால் இப்போ என்றானா நம்மளுக்கே வந்து ஆட்டத்தை வந்து காட்டுறாளே, இவ்வளோ சும்மா விடக்கூடாது, காவியா Indira வோட இவ்வளோ தான் ஃபஸ்ட்டு தூக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. சரி நீங்களே நல்ல முடிவாக முடிச்சிட்டீங்க, அப்புறம் செல்வத்தையும் இன்னொரு பங்கு கௌதமியும் அங்கே வந்து வர சொல்லிடுங்கன்னு சொன்னோன்னே, செல்வம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கான், அவனை வந்து ஒரு மாதம் கழிச்சு கூப்பிட்டுக்கலாம், கௌதம் உடனே கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கௌதமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஜெயா. உன்னை கௌதம் வந்து ஜிஜின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நீ என்ன இந்திக்காரனா ஜிஜின்னு பேசிக்கிட்டு இருக்க? இல்லைம்மா மரியாதையாக வந்து மாதாஜி அப்பாஜின்னு கூப்பிடுவோம்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் காவியா வீட்டுக்கு வந்துடுறோம், நீ அங்கேயே இருக்கணும் சரியா? சரிம்மா நான் வந்துடுறேம்மா, நான் ஆல்ரெடி இங்கே தானே இருக்கேன். என்னது இங்கே இருக்கியா? இல்லைம்மா காவியா ஊர் பக்கத்தில் இருக்கேன்ல, அதனால் நான் டக்குன்னு வந்துடுவேன், நீங்கள் பார்த்து பத்திரமா வாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கார் எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த குடும்பம் வந்து வந்துடுறாங்க. வாசலில் வந்து யதார்த்தமாக வந்து நிற்கும் போது தான் பார்த்துட்றாங்க. சந்திரா, ஜெயா, காவியா 3 பேர் வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்திருக்கும் போது வாங்க வாங்கங்கிறாங்க. Indira நீ முதல்ல கூப்பிடுமா, நீ கூப்பிட்டா தான் மரியாதையாக இருக்கும்னு சொன்னால வாங்கத்த வாங்கத்தன்னு சொல்லி welcome பண்ணுறாங்க. என்னத்த திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவியா வந்து கேட்குறாங்க. நாங்கள் இனிமேட்டு பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு இந்த வாரிசு தான் முக்கியம், நீ தான் முக்கியம், அப்படி இருக்க சூழ்நிலை நீ இல்லாமல் எங்களுக்கு ஏதுமா நிம்மதி சந்தோஷம், அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இங்கே தான் இருக்க போகிறோம். அத்தை நானும் வந்து உங்ககிட்ட எப்படி பேசாமல் இருக்குன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு தான் இருந்தேன். ஆனால் நீங்களே வந்ததை நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி உற்சாகத்தோடு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா, என் மருமலை பற்றி எனக்கு தெரியாதா? அத்தை மாமா இங்கே பெரிய ரூம் இங்கே இருக்குது, நீங்கள் 2 பேரும் இந்த ரூம் எடுத்துக்கோங்க. ஆனால் ஏசி இல்லை மாமா, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்களா? என்னம்மா 2 பெரிய விண்டோ இருக்குது, அதை திறந்தா காத்தோட்டம் செம்மையாக வரப்போகுது. அப்படி இருக்க சூழ்நிலை எதுக்குமா நாங்கள் கவலைப்பட போகிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம், கவலையே படாத அப்படின்னு சொன்னனால வந்தவங்களை முதல்ல கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது டென்ட் வாசல்லே இருக்குது கௌதம் வந்துடுறாங்க. என்னப்பா கௌதம் இங்கே திடீர்னு வந்திருக்க? இல்லை அம்மா கூப்பிட்டாங்க அதானே பார்த்தேன், நீயாவது வருவியாது, அன்றைக்கி ஏதோ ஒன்று ஒரு நாள் வந்துட்டு திருப்பியும் திருட்டு பையன் மாதிரி ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு பாதுகாவலனாக இருந்தது இந்த சிங்கு தான். அவர் எவ்வளோ தெரியுமா பாதுகாப்பாக இருந்தாங்க. டென்ட் அடித்து நைட்டு பகலாக இருந்து எங்கேயாவது நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போனேன்னா என்ன வந்து அக்கறையாக கேரிங்காக பார்த்துக்கிட்டது, இதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு தெரியுமா. சொந்தக்காரங்க கூட இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஏன் ஒன்னே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்த்துங்க ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, பஜன்லால் சிங்குனா சிங்கு தான், சூப்பராக வந்து செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எப்படா அந்த பேர் தெரியும் அப்படின்னு சொல்லி Indira வந்து மடக்கி கேள்வி கேட்குறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோடு அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.